வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். 14ஆம் தேதி வரை லேசான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் முன்னெச்சரிக்கை தகவல்கள். இதை பற்றி
தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போகிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கிழக்கு திசையின் காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் நாளை ஒரு சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. வரும் 14ஆம் தேதி வரை தமிழகத்தில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து நாளை சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தற்போது தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து நெல்லை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி, புதுக்கோட்டை மற்றும் விருதுநகர் இந்த பகுதிகளுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. பெரும்பான்மையான இடங்களில் வெயில் அடித்து வருகிறது. இந்த நிலையில் வரும் 14ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து கிழக்கு திசையின் காற்று வேக மாறுபாடு காரணமாக நாளை முதல் 14ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னையில் நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். குறைஞ்சபட்ச வெப்பநிலை 24 டு 25 டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து 9ஆம் தேதி மற்றும் 10ஆம் தேதிகளில் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் மணிக்கு சூறாவளி காற்று 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதிகளில் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் அப்பகுதிகளுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறது. நாளை மழை தீவிரத்தின் பொறுத்து அந்தந்த மாவட்டத்தின் ஆட்சியர்கள் மழையின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படும் என்ற செய்தியை நாளை வெளியாக உள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.